அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Ceylon Thawheed Jama'ath மூலமாக தித்வா புயல் ஏற்பட்ட நாள் முதல் இன்று வரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களது வீடுகளுக்கு சென்று உணவு மற்றும் அடிப்படை தேவைகளை நாங்கள் வழங்கி வருகின்றோம். பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த அசாதாரண சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர அவர்களுக்காக பிரார்த்திப்பதுடன் தொடர்ச்சியாக இந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை முன்னின்று செய்வதில் நாங்கள் என்றும் தயாராக உள்ளோம். அந்த வகையில் இந்த மக்களுக்கு குறிப்பாக ஒரு நாளைக்கு சுமார் ஆயிரத்துக்கு அண்மித்த உணவுப் பொதிகளை, சமைத்த உணவுப் பொதிகளை அவர்களது வீடுகளுக்கு தேடிச் சென்று நாங்கள் வழங்குகின்றோம். குறிப்பாக வெள்ளம்பிட்டி, மெகடகொலன்னாவ போன்ற பகுதிகளில் இருந்து குடிபெயர்ந்து வேறு வேறு பகுதியில் வாழக்கூடிய மக்கள், மாளிகாவத்தை, கிராண்ட் பாஸ், அதே போன்று புதுக்கடை பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்களுக்கு தேடிச் சென்று அந்த வீடுகளுக்கு போய் உணவுகளை வழங்கக்கூடிய ஒரு உன்னதமான பணியினை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகின்றோம். இதன் பிறகு அவர்களுக்கு உலருணவு திட்டம் ஒன்றை ஆரம்பிப்பதற்காக நாங்கள் தயார் நிலையுள்ளோம். அதன் அடிப்படையில் நாங்கள் ஏற்கனவே அறிவித்ததற்கு இணங்க இங்கு சில உலருணவு பொதிகள் சில தயார்படுத்துவதற்கு தேவையான பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அரிசி வகைகள், அதே போன்று நூடுல்ஸ் வகைகள், தண்ணீர் போத்தல், பெண்களுக்கு தேவையான மாதவிடாய் காலத்துக்கு தேவையான பெம்பஸ் வகைகள், அதே போன்று சிறுவர் முதியவர்களுக்கான பெம்பஸ் வகைகள், பெட்ஷீட், தலையணை, இன்னும் சில ஆடை வகைகள், டவல் போன்ற பொருட்கள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இவை போதாத நிலையில் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக சுமார் ஆயிரம் பொதிகள் நாங்கள் தயார்படுத்துவதற்கான வேலையில் திட்டத்தினை நாங்கள் தயார்படுத்திக் கொண்டு அந்த திட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் வேலைகளை செய்து வருகின்றோம். இந்த பொருட்களை அந்த மக்களுக்கு அவர்களது வீடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணியும் எங்களுக்கு காணப்படுகின்றது. அதே போன்று கொழும்பில் மட்டும் அல்லாது கம்பொலை, திருகோணமலை, மூதூர் பிரதேசம், பொலனறுவை போன்ற பிரதேசங்களுக்கும் மக்களுக்கு சமைத்த உணவு வகைகளை அவர்களது வீடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நாடளாவிய பயணம் ஒன்றை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பயணத்தில் நீங்களும் எங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும். எங்களோடு சேர்ந்து கைகோர்த்து இந்த பணியில் நீங்களும் ஈடுபடுவதற்கு வல்ல ரஹ்மான் உங்களுக்கு ஒரு பாரிய சந்தர்ப்பத்தை வழங்கியுள்ளான். அதன் மூலமாக உங்களது சதகாக்கள், தான தர்மங்கள், ஜக்காத் போன்றவற்றை எங்களுக்கு தாராளமாக அள்ளி வழங்குங்கள். இந்த பொருட்களை உரிய முறையில் நாங்கள் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணியை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் தொடர்ச்சியாக எங்களிடம் கேட்கக்கூடிய மிக முக்கியமான தேவையான பொருட்களாக பெட்ஷீட் வகைகள் தேவைப்படுகின்றது, டவல் வகைகள் தேவைப்படுகின்றது, ஆண் பெண்களுக்கான உள்ளாடைகள் தேவைப்படுகின்றன, அதே போன்று பட்பசை, பிரஷ் போன்றவைகள் தேவைப்படுகின்றன, பெண்களுக்கு கவுனும் ஆண்களுக்கு சாரம், டிஷர்ட் போன்றவைகள் தேவைப்படுகின்றன. அதே போன்று பெண்களுக்கு தேவையான சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய டவல்கள் தேவைப்படுகின்றன. சிறுவர் பெரியவர்களுக்கான பெம்பஸ் வகைகள் தேவைப்படுகின்றன. இப்படி இவர்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பொருளாகவோ அல்லது பணமாகவோ தந்தால் அந்த மக்களுக்கு உரிய விதத்தில் கிடைக்கப்பெற செய்வதற்குரிய ஏற்பாடுகளை எங்களால் செய்ய முடியும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே யார் ஒரு மனிதனை வாழ வைத்தானோ அவன் முழு சமுதாயத்தையும் வாழ வைத்தான் என்று கூறுகின்றான். யார் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய கவலைகளை போக்குகின்றானோ அவனுக்கு மறுமையில் அல்லாஹு தாலா அவனது கவலைகளை போக்குவதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இஸ்லாத்தில் மிகச்சிறந்த பணி எது என்று கேட்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அல் குர்ஆன் நபி மொழிகளுக்கு இணங்க சமூக பணிகளை செய்ய வேண்டியது ஒவ்வொரு முஸ்லிமினரும் கட்டாய கடமையாக இருக்கின்றது. இன மத ஜாதி பேதங்களுக்கு அப்பால் பின மக்களை மக்களாக பார்த்து மனிதம் பேணக்கூடிய வகையில் நாங்கள் அனைவரும் சேவை செய்யக்கூடியது எங்களுடைய கடமையாக காணப்படுகின்றது. இந்த நேரத்தில் உயிரை பணயம் வைத்து மக்களது வீடுகளுக்கு போய் அந்த பொருட்களை கொடுக்க கிடைத்தது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் துன்பத்தில் இருக்கக்கூடிய, அல்லலில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உணவுப் பொதிகள் ஏதாவது வருமா, எங்களுக்கு மருந்துகள் ஏதாவது வருமா, மக்களுக்கு இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் ஏதாவது கொடுக்க முடியுமா என்று யோசிக்கக்கூடிய அந்த தருணத்தில் அந்த பிரதேசத்தில் வாழக்கூடிய இளைஞர்களுடன் சேர்ந்து இலங்கை கடற்படையினரின் உதவியுடன் நாங்களும் அந்த மக்களோடு மக்களாக சேர்ந்து அந்த இடங்களுக்கு உரிய பொதிகளை வழங்கி வைப்பதற்கு அல்லாஹ் தாலா பாரிய சந்தர்ப்பத்தை தந்தான். அந்த மக்கள் படக்கூடிய துன்பம் துயரங்களை பார்த்து கண்கள் இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலையில் காணப்பட்டது. அந்த அளவுக்கு அந்த மக்கள் கவலைகளில் இருக்கின்றார்கள். என்னவென்று சொன்னால் இந்த மக்கள் வீடுகள் எல்லாம் மிகவும் பெரிய மாளிகைகள், மாட மாளிகைகளை கட்டி வைத்திருக்கின்றார்கள். மூன்று அடுக்கு நான்கு அடுக்கு வீடுகளாக காணப்படுகின்றது. ஆனால் ஒருவேளை உணவுக்கு அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பம் தான் மிக முக்கியமான சந்தர்ப்பம். கொடுப்ப கொடுத்து வாங்குவதற்கு பணம் இருக்கின்றது, ஆனால் வாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த பிரதேசத்தில் ஆக்கி தின்பதற்காக சமைத்து உணவு உண்ணக்கூடிய எந்த விதமான உணவுப் பொருட்களும் அங்கே இல்லை. அங்கே காணப்படக்கூடிய ஃபுட் சிட்டிகள் அனைத்தும் மரக்கறி வகைகளாக இருக்கட்டும், அரிசி பருப்பு வகைகளாக இருக்கட்டும், அனைத்தும் காலியாகிவிட்டது. இப்போது அந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலை என்னவென்று சொன்னால் உடனடியாக சமைத்து கொடுக்கக்கூடிய உணவு வகைகளை கொடுப்பதும், இந்த வெள்ளம் வடிந்தவுடன் அவர்களுக்கு உலருணவுப் பொருட்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான நிலையில் உள்ளோம். அதே போல அந்த பிரதேசத்தில் வாழக்கூடிய மக்கள் மிக பணக்காரர்களாக இருந்தாலும் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு ஏற்படுத்தியுள்ள அந்த சோதனையின் மூலமாக அவர்கள் நிரந்தரமாக இல்லாவிட்டாலும் அந்த இடத்தில் அவர்களுக்கு பசிக்கு உணவளிக்கக்கூடிய தேவை காணப்படுகின்றது.
இந்த மக்களை தேடிச் சென்று உணவு வழங்கக்கூடிய மிக உன்னதமான பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த பிரதேசத்தில் வாழக்கூடிய மக்கள் தற்பொழுது நோய்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. குறிப்பாக எலிக்காய்ச்சல் மற்றது டெங்கு நுளம்பு போன்றவற்றின் பெருக்கம் இந்த பிரதேசத்தில் இதன் பிறகு ஏற்படக்கூடும். அதே போன்று தொடர்ச்சியாக மூன்று நான்கு நாள் முகாம்களில் தங்கியிருந்ததால் அந்த மக்கள் தொற்று நோய் ஏற்பட்ட சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன. அதே போன்று தொற்றா நோய்களில் தொடர்ச்சியாக மருந்து வகைகளை உண்ணக்கூடிய மருந்து வகைகளை பாவிக்கக்கூடியவர்களுக்கு அந்த இடத்தில் மருந்துகள் காணப்படவில்லை. ஆக மக்களின் கோரிக்கைக்கு இணங்க அந்த பிரதேசத்துக்கு சென்று ஒரு மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்து அதன் மூலமாக அந்த மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பாரிய திட்டத்தினை நாங்கள் தயார்படுத்தி வைத்துள்ளோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வியாழக்கிழமை அந்த மருத்துவ முகாம் செய்வதற்குரிய தயார் நிலையில் இன்று கள விஜயத்தின் போது எந்த இடத்தில் மருத்துவ முகாம் செய்ய முடியும் என்ற ஒரு இடத்தை நாங்கள் தேர்வு செய்து அந்த இடத்தையும் நாங்கள் பார்வையிட்டு வந்தோம். இதற்காக உங்களிடம் நாங்கள் கையேந்துகின்றோம். நீங்கள் செய்யக்கூடிய உதவி அந்த மக்களுக்கு மருந்து பொருட்கள் வாங்குவதற்கும் அங்கு வேலைக்கு வரக்கூடிய வைத்தியர்களுக்கு உதவக்கூடிய ஒரு பணங்களாகவோ அல்லது பொருட்களாகவோ எங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவியில் அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை நாங்கள் செய்வதற்கு தொடர்ச்சியாக தயாராக உள்ளோம். இந்த உன்னதமான பணியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு என்னையும் உங்களையும் பொருந்திக் கொண்டு இந்த பணியை நாங்கள் பொருந்தி அல்லாஹு தாலா ரஹ்மத் செய்ய வேண்டும். இந்த பணிகள் மூலமாக நாம் அனைவரும் நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் மேலான சுவனத்தில் சந்திக்க வேண்டும் என்ற உன்னதமான துஆவுடன் முடிக்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.